வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் vjyreels. நம்ம வந்து இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது முதலியார்பட்டி என்ற முத்துநகர், அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கோயில் பற்றி இன்றைக்கி சொல்லலாம்னு பார்த்தேன். இந்த கோயிலில் உம்மாஞ்சோறு அவ்வளோ ஃபேமஸுங்க. எப்படி அதை தயார் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். பொதுவாகவே ஐயா கோயில்னாலே உம்மாஞ்சோறு ஃபேமஸ்ஸு. இந்த கோயில் அதோட ஃபேமஸ்ஸு.
நாராயணசுவாமி துவங்கல் நாங்கள் பல காலங்கள் தொட்டு முன்னோர் முதல் கொண்டு நடத்தி வரோம். சைவந்தான். மற்றபடி காய்கறி குறிப்பிட்ட காய்கறியை மட்டும்தான் நாங்கள் பயன்படுத்தி சமையல் பண்ணிகிட்ருக்கோம். கத்தரிக்காய், வாழைக்காய், புடலங்காய், தக்காளி பழம், அவரைக்காய், பீன்ஸு, மாங்காய், முருங்கைக்காய், உள்ளி, தேங்காய், இப்படிப்பட்ட காய்கறி. வேறு உபரி காய்கறி கிழங்கு ஐட்டங்கள் எதையுமே நாங்கள் சேர்க்குறதே கிடையாது. இது எங்களில் இங்கே எங்கள் ஏரியாவில் விளைவிக்கிற மேல் விளையிற காய்கறியை மட்டுமே அந்த ஐயா கோயிலுக்கு பயன்படுத்துகிறோம். சாப்பாடு அன்னத்தை தனியாக படைச்சிட்டு அதுக்கு மேலே சாம்பார் நல்லா பருப்பு கிட்டத்தட்ட நூறு கிலோ அரிசிக்கு நாற்பது கிலோ பருப்பு வீதம். இப்போ இரநூத்தம்பது கிலோ அரிசி அப்படின்னா நாங்கள் எண்பது கிலோ பருப்பு தனி பருப்பு மட்டும். இதில் நான் சொன்ன காய்கறியும் சேர்த்து சாம்பார் வச்சு நாங்கள் மொத்தமாக பெரிய வார்ப்புல போட்டு விரவி உம்பானா படைச்சி பரிமாறுதோம் மக்களுக்கு.
எண்ணெய் ஐட்டம், எண்ணெய் சார்ந்த எந்த பொருளுமே இதில் சேர்க்க மாட்டோம். மசாலாவை பொறுத்த வரைக்கும் வறுத்து மல்லி சீரகம் அவ்வளோதான் சேர்த்துக்கிட்டோம். வேற தாளிசமோ எண்ணெய் உண்டான ப எண்ணெய் ஐட்டங்கள் எதுவுமே சேராது. வாசனை திரவியங்களும் இதில் சேர்க்க மாட்டோம்.
மேலே அந்த அண்ணாச்சி சொன்ன மாதிரி எல்லா காய்கறியுமே தனியாக போட்டு அவிச்சிருந்தாங்க. முதல்ல தக்காளி, சம்மந்தப்பட்ட கத்திரிக்காய், வாழைக்காய் எல்லாம் போட்டு ஒன்றா முதல்ல அவிச்சு நீட்டாக எவ்வளோ பெரிய அண்டாவில் போட்டு இது பண்ணுறாங்க பாருங்கள். நல்லா வெளியில் நல்லா காற்றோட்டமான இடம், நல்லா ப பக்தர்களுக்கு செய்யணுங்கிறதுக்காக அருமையான முறையில் விறகடுப்பு வச்சு தான் பண்ணுறாங்க. உள்ளே ஆனால் என்னால் நிற்க முடியல, இருந்தாலும் உங்களுக்காக இந்த வீடியோ. நல்லா எல்லாம் ரெடியான பிறகு இது இது வந்து பருப்பில் வந்து கொஞ்சம் வந்து வெல்லத்தை போட்டு அதை நல்லா காய்க்கிறாங்க. பருப்பு சீக்கிரம் வெந்துடும். அது இல்லாமல் டேஸ்ட் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். வெளியில் கோயிலோட இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கோயில் திருவிழானாலே தெரியுமே, பூ இல்லாத எந்த கோயில் இருக்கும். பூ ஈவினிங் நல்லது. இந்த சாப்பாடு ரெடி ஆகிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தனியாக இந்த சாம்பார் மாதிரி அந்த பருப்பு வெந்ததுக்கப்புறம் பருப்பை ஒன்றா சேர்த்து இந்த காய்கறி கூட ஒன்றா மெர்ஜ் பண்ணி நல்லா கிண்டுறாங்க. கிண்டுனோடனே நல்லா பக்குவமாக நல்லா குளு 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 குளுன்னு நல்லா அழகாக வந்துடுது. நிற்க முடியல, அவ்வளோ வெக்க இருந்தாலும் இந்த பக்தர்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் ரெடியான பிறகு ஒரு தேங்காய் திருவிழா அண்ணன் மறுபடியும் கடைசியாக போடுறாரு. அது ரெடியாக நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் திருவி அதை ஒரு பெரட்டு பெரட்டுதாங்க. இப்போ வந்து இந்த மெயின் மசாலா மெயின் மசாலா இல்லை, மசாலான்னு சொல்ல முடியாது, காய்கறிகளோட அவிச்ச அந்த இது ரெடி ஆயிடுது. ரெடியான பிறகு என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் எல்லாம் நல்லா எவ்வளோ அளவுக்கு நல்லா வேக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் தணலில் கொஞ்சம் நேரம் விடுறாங்க, நல்லா கட்டியாக முடியும். நல்லா அவங்க பாருங்கள், பருப்பு எல்லாம் ஒன்றா சேர்ந்து காய்கறி கூட ஒன்றா சேர்ந்து அது சாம்பார் மாதிரி ஆயிடுது. மறுபடியும் பருப்பு கொஞ்சம் இருக்குது, மறுபடியும் இருக்குது அப்படி இப்படி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஐயாவுக்கு படைக்கிறாங்க. ஐயா தாங்கல்ல ஐயாவுக்கு கொஞ்ச நேரம் உச்சி படிப்பு படித்ததுக்கப்புறம் ஐயாவுக்கு படைச்சிட்டு அந்த சாப்பாடு உள்ள கோயில் மூலஸ்தானத்துலேருந்து மறுபடி மொத்தமாக வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, நல்லா இந்த பழைய காலத்து முறையில் நல்லா ஓலைப்பாயில் வந்து சாப்பாடை வடித்து அதில் போடுறாங்க. அதை வீடியோ எடுத்தேன், அது அதுக்கப்புறம் அதை சேர்க்க முடியல. சரி அடுத்த வீடியோ பார்ப்போம். ஓலைப்பாயில் நல்லா விரித்து போட்டிருந்தாங்க, கீழே வைக்கல் அதெல்லாம் போட்டு ஐயாவுக்கு படைச்சதுக்கப்புறம் அந்த சாப்பாடை மொத்தமாக பக்தர்களுக்கு கொடுக்கறதுக்காக அந்த சாப்பாடோட சாப்பாடை சேர்த்து அதை மொத்தமாக விரவிடுறாங்க. இந்த மாதிரி ஐயாவுக்கு கொண்டாந்த சாப்பாடு இது வாழை இலையில வச்சு கொண்டாந்துருக்காங்க. இப்போ அது சாப்பாடை ஐயா நல்லா இது பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் இந்த சாப்பாடோட சாப்பாடாக ஒன்றா மிக்ஸ் பண்ணுறாங்க பக்தர்களுக்கு கொடுக்கறதுக்காக. அதுக்கப்புறம் அந்த ஒயிட் ரைஸை மொத்தமாக கொண்டாந்துட்டு அந்த சாம்பார் ரெடி பண்ணாங்க பார்த்தீங்களா, தனியாக கூட்டு மாதிரி, அதை வந்து மொத்தமாக கைப்படாமல் இந்த மாதிரி மட்டையை வச்சு எல்லாத்துக்கும் இது பண்ணுறாங்க. பெரிய கரண்டிகள் வச்சு துடுப்பிம்பாங்க, இங்கே துடுப்பு அப்படிம்பாங்க, ஒவ்வொரு சில இடத்துல ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. அதை வச்சு கைப்படாமல் அந்த சூடு சூடு அந்த சூடு நிற்க முடியல. பக்கத்தில் வீடியோ எடுக்கும்போது அவ்வளவு புகை, வெக்க தாங்க முடியல. பத்தாததுக்கு அந்த சாம்பார், அது சாம்பார்னு தான் சொல்லலாம், அந்த மாதிரி தான் நல்லா இருந்தது. அவ்வளோ வெக்கையிலையும் அந்த சூடோட சுவையாக இருக்கிறதுக்காக ஐயாவுக்கு படைச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு கிண்டி தராங்க. அது எவ்வளோ ஸ்பீடாக பண்ணுறாங்கங்கிறது அங்கே நின்று பார்த்தா தான் தெரியும். அந்த ஹீட்டு தாங்க முடியல. இருந்தாலும் ஐயாவோடைய அவரோட இது இருக்க போய் தான் அந்த எத்தனை பேர் நின்று அது இது பண்ணுறாங்க பாருங்கள். ஒயிட் ரைஸு தனியாக எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த அவியல் எல்லா காய்கறிகள் போட்டு அதை ரெடி பண்ணாங்க பார்த்தீங்களா, அதை மறுபடியும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. அதாவது வெள்ளை கலர் ஒயிட் ரைஸ் வந்து தெரியாத அளவுக்கு முதல்ல கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறாங்க. நான் சரி ஒரு முதல்ல கொஞ்சம் ஊற்றி அதுக்கப்புறம் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் ஊற்றி சுத்தமாக அந்த ஒயிட் ரைஸே தெரியாத அளவுக்கு அதை மிக்ஸ் பண்ணுறாங்க. மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கடைசியாக அது பக்குவம் அவங்களுக்கு தெரியுது. அது நம்மளுக்கு பார்த்தா தெரியாது, என்னடா கிண்டிக்கிட்டே இருக்காங்க, சாப்பாடு போடுறாங்க கிண்டுறாங்க, சாப்பாடு போடுறாங்க கிண்டுறாங்க, எப்பண்டா முடிப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் அது முறையை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி அழகாக பண்ணி அதை தர்மம் அப்படிங்கிறாங்க. அன்ன தர்மம். நம்ம கோயிலுனாலே அன்ன தர்மம்னா என்னது? சாம்பார் சாதம், தயிர் சாதம், புளி சாதம் அதான் போடுவாங்க. வெண்பொங்கல் போடுவாங்க இங்கே சென்னை சைடு, மற்ற சைடு எல்லா இதுலேயுமே. அதுக்கப்புறம் ஈவினிங் இந்த கோயிலில் உச்சிப்படிப்பு அதெல்லாம் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் முத்திரி வாங்குறாங்க. முத்திரினா அந்த நெத்தியில் நாமம் மாதிரி வைக்கிறாங்களா, அதை போட்டதுக்கப்புறம் ஐயாவை பார்த்துக்கிடுங்க.
அதெல்லாம் எல்லோரும் சாப்பாடு இருக்கு, எல்லாத்துக்கும் இலை கொடுக்குறாங்க. வாழை இலையில தான் சாப்பாடு கொடுக்குறாங்க. வாழை இலையும் வச்சுருக்காங்க. நிறைய பேர் கையில் வெசல்ஸு, அதாவது பாத்திரங்களும் கொண்டு வராங்க. அது அவங்க சாப் வீட்டிலேருந்து வர முடியாதவங்களுக்கு பாத்திரத்தில் வாங்கிட்டு போயிருந்தாங்க. வந்தவங்க இந்த மாதிரி இலையில வாங்கணுன்னு சூடாக அப்படியே எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. முதல்ல இந்த வெண் பொங்கல் வைக்கிறாங்க. வெண் பொங்கல் வச்சதுக்கப்புறம் உள்ளே அந்த உம்மாஞ்சோறு ரெடியானதை ஒரு வாளியில் இந்த மாதிரி வாளியில் எடுத்துகிட்டு வராங்க. வாளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல அது சில்வர் அண்டா அப்படிம்பாங்க. கொண்டு வந்து சூடாக அந்த தட்டில் அப்படி வைக்கிறாங்க. அவ்வளவு சூடுங்க. நான் சாப்பிட்டு பார்த்தேன். எப்போமாவது உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த கோயில் இந்த கோயிலோட திருவிழா எப்போ நடக்கும்னா, எப்போவுமே ஆடி மாதம் இருபத்தி நாலாந்தேதி ஆரம்பித்து பதினோரு நாள் நடக்கும். ஆவணி மூணு வரைக்கும் நடக்கும். வருஷம் வருஷம் இந்த பதினோரு நாள் திருவிழாவும் ஒவ்வொரு நாளும் ஒரு அழகாக இருக்கும். கடைசி திருநாள், கடைசி மூணு திருநாள் ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்டு கச்சேரிகள் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. நீங்கள் எப்போமாவது அந்த சைடு போனீங்கன்னா கம்பல்சரி இந்த கோயில் போய் இந்த உம்மாஞ்சோறு சாப்பிட்டு பாருங்கள். இது மண்ணுக்கு கீழே விளையிற பொருட்கள், அதாவது காய்கறிகள் எதுவுமே அதை யூஸ் பண்ணாமல் மேலே விளையிற பொருட்கள், முதல்ல அண்ணாச்சி சொல்லியிருப்பாவோ அதேமாதிரி உள்ள பொருளை வச்சு ரெடி பண்ணிப்பாங்க. இந்த இந்த சாப்பாடு வந்து ஏழு மணி ஏழரைக்கே சாப்பாடு ஊர் ஃபுல்லாக இந்த தெரு ஃபுல்லாக உட்காந்து சாப்பிடுவாங்க. தண்ணி ஒரு பக்கம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி சாப்பாடு பதினோரு நாளும் இதே மாதிரி இருக்கும். கோயில் அந்த முன்னே இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ நாளும் வாங்கி சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு நம்ம கையில் அந்த பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பாத்திரம் வச்சுருக்காங்க, அது ஃபுல்லாகவே வச்சு கொடுப்பாங்க. இது நம்ம வேணும், எனக்கு அடுத்த எனக்கு சாப்பாடு இன்னும் கொஞ்சம் வேணும், வீட்டில் ஆள் இருக்காங்க அப்படின்னா எவ்வளோ நாளும் வச்சு கொடுப்போம். பார்த்துடுங்க, வீட்டில் பாத்திரம் கொடுத்துருக்காங்களா அதுலேயும் அள்ளி வச்சு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. வாங்கி சாப்பிட்டுட்டு ஐயாவோட அருளாசி பெற்றுட்டு எல்லோரும் நல்ல இருப்பாங்க. இப்போ அந்த பஞ்சு மிட்டாய் கடைகள், அந்த திருவிழானாலே அந்த திருவிழா எஃபெக்ட் இங்கே தான் இருக்கும். இந்த சாப்பாடு நீங்கள் எப்பவும் சாப்பிட்னாலும் ஆ ஆடி மாதம் இருபத்தி நாலாந்தேதி ஆரம்பிக்கி ஆவணி மாதம் மூணாந்தேதி வரைக்கும் நடக்கும். பதினோரு நாள் திருவிழா. ஆமாம், நீங்கள் எப்போமாவது நீங்கள் திருநெல்வேலி சைடு போனீங்க இல்லைன்னா இந்த கோயில் பார்க்கணும்னா எப்போனாலும் போய் போய் பார்க்கலாம். நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். VJYREELS.